கொள்கைன்னா முதல்ல என்னன்னு தெரியுமா? கொள்கை இருக்கா? அப்போ பேசலாம். அதெல்லாம் எதுவும் இல்லாததுனால தானே இந்த மாதிரி பேச்சு வருது. திரு விஜய் அவர்கள் 10வது 12வது மாணவர்களுக்கு எப்போதுமே அந்த ஃபங்க்ஷனை நடத்துவார். இது ஒன்னும் புதுசு இல்ல. அவர் ஒன்னும் இது அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஃபங்க்ஷன் அவர் நடத்துறது இல்ல. பல ஆண்டுகளா அதை நடத்திக்கிட்டு வராரு திரு விஜய் அவர்கள். அங்க பசங்களை கூட்டிக்கிட்டு போன, அது குறிப்பா பெண்களை கூட்டிட்டு போன பெத்தவங்களை பத்தி இவர் என்னமோ கேள்வி கேட்கிறாரு திரு வேல்முருகன் அவர்கள். அதாவது நீங்க என்ன, நீங்க இந்த மாதிரிலாம் கூட்டு போய் ஒரு கூத்தாடி நடத்துற ஃபங்க்ஷன்ல உங்க பொண்ணுங்களை நீங்க கூட்டு போயிட்டு வர்றீங்க, இப்படி எல்லாம் செஞ்சீங்கன்னா நாளைக்கு உங்க பொண்ணுங்களை யாரு கல்யாணம் பண்ணிப்பாங்க? What is this nonsense? என்ன, what are you trying to say? அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தா அது தப்பா? அண்ட் அதுல வேற அவங்க கட்டி பிடிப்பாங்களா, முத்தம் கொடுப்பாங்களா? என்ன என்ன பேச்சு இதெல்லாம்? எவ்வளவு ஒரு தரங்கெட்டு போய் அசிங்கமான பேச்சு. எப்படி ஒரு பப்ளிக் மேடையில இவ்வளவு அசிங்கமா கேவலமா பேசலாம்? எனக்கு வந்து கோவம் வந்துருச்சு இத பார்த்துட்டு. அது என்னங்க எப்ப பார்த்தாலும் சினிமாக்காரங்க கலைஞர்கள்னா கேவலமானவங்க, அவங்க இப்படித்தான், அவங்களுக்கு வேற விவஸ்தையே கிடையாது. சம்பந்தமே இல்லாம உங்களுக்கு விஜய் மேல பிரச்சனை கொள்கை ரீதியா இருக்கா? கேள்வி கேளுங்க. நானும் இப்போ வரைக்கும் கொள்கை ரீதியா நான் பல வீடியோஸ் விஜய்க்கு அகேன்ஸ்டா போட்டிருக்கேன் கொள்கை ரீதியா. ஆனா திவ்யா சத்யராஜ் எபிசோடா இருக்கட்டும், இதுவா இருக்கட்டும், இந்த பர்சனல் அட்டாக்ங்கிறது அசிங்கம். என்னது இது? அவரு என்னைக்குமே இந்த மாணவர்களுக்கு இந்த ஃபங்க்ஷன் நடத்துறது வழக்கம். அத போய் இவ்வளவு கொச்சப்படுத்தி கேவலப்படுத்தி யார சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு இந்த மாதிரி ஒரு ஸ்பீச். என்ன இன்னைக்குதான் புதுசா விஜய் இந்த ஃபங்க்ஷன் நடத்துறாரு, உங்களுக்கு தெரியாதா இத்தனை வருஷமா அவர் நடத்திக்கிட்டு இருக்கிறது? இப்ப போய் இதை ஒரு பெருசாக்கி பேசுறது, அசிங்கமா பேசுறது, அதை பத்தி எனக்கு I really I'm upset. அதே
சின்ன வயசுல எல்லாம் நம்மளோட பெத்தவங்க வந்து நீ நல்லா மார்க் எடுத்தேன்னு சொன்னா உனக்கு ஹோட்டல் கூட்டு போவேன், உனக்கு ப்ரைஸ் வாங்கி தருவேன், இப்படிலாம் நம்ம பேசி நம்மளை மோட்டிவேட் பண்ணியிருப்பாங்க. ஆனா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல பிள்ளைங்களை வந்து நாங்க நிறைய மார்க் எடுக்க வைக்கிறதுக்கு நீ நல்ல மார்க் எடுத்தேன்னு சொன்னா தளபதி கிட்ட போய் அடுத்த வருஷம் நீயும் வந்து ப்ரைஸ் வாங்கலாம், இந்த மாதிரி சர்டிபிகேட் தருவாங்க, கிட்ட நின்று போட்டோ எடுக்கலாம் இப்படின்னு சொல்லி நாங்க மோட்டிவேட் பண்ணி பிள்ளைங்களை படிக்க வைக்கிற ஸ்டேஜுக்கு நம்ம வந்தாச்சு. ஆனா கல்வியோட 1% முக்கியத்துவம் தெரியாத ஒரு அரசியல்வாதி வாயிலிருந்து இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான வார்த்தைகளை கேட்கறதுக்கு ஒரு கல்லூரி பேராசிரியையா எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஒரு 4 குழந்தைங்களை பெற்ற அம்மாவா எனக்கு இது ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது. நான் இது ரொம்ப வன்மையா கண்டிக்கிறேன்.
டேய் பாடு, எப்படிடா சொல்லுவ? நீ எந்த நாட்டுலடா பிறந்த? நீ ஒரு குழந்தைய போய் இப்படி பண்றாருன்னு சொல்லிக்கிறட, எந்த குழந்தையடா பண்ணாரு? பெண்களுக்காக அவர் முதல்ல இடத்த கொடுத்தவருடா, அவரு சிங்க பெண்ணுன்னு கொடுத்தவருடா, பட்டமே கொடுத்தவருடா. பாடு பொட்ட, நீ எங்கடா இருக்கிற சொல்லுடா. இப்ப நாங்க வரோம், உன்னை நாங்க வந்து என்ன பண்றோம் பாருடா. எப்படிடா சொல்லுவ? அவர் அரசியல்ல வரான்னு இல்லாததை பொல்லாத்தைய சொல்லி அவர் பேர் அசிங்கப்படுத்துறியாடா பாடு. எங்க கையில கிடைச்சா உன்னை கிழிச்சு ஏத்துருவான்டா நாங்க. சும்மா இருடா, நீ எங்கேயோ இருக்கிறன்னுட்டுன்னு எதை எதையோ போட்டு போட்டாடா அவரை இது பண்ற, அவர் பேரை கெடுக்கிறாடா நீ பொட்ட. உன்னால முடிஞ்சா அவருக்கு நேருக்கு நேரா நின்னு பேசுறா நீ பொட்ட பாடு. எப்படி சொல்லிக்கிறான் பாரு இவன். இவன் மட்டும் எங்க கையில கெடிக்கிட்டான். அவர் சொல்றதுக்கு எப்படி உனக்கு தகுதிக்குது? வாய் எப்படி வந்தது உனக்கு?
நீ வாடா ஒரு நிமிஷம், நீ எங்க இருக்கிறன்னு சொல்லுடா நீ.